ஆண்டவர் இரட்சகருமாகிய Jesus வின் இனிதான நாமத்தில் உங்களை வாழ்த்துகிறேன். நம்முடைய ஆவிக்குரிய சிந்தனைக்காக சங்கீதம் நூத்தி முப்பத்தி எட்டு இரண்டை நான் வாசிக்கிறேன். உமது பரிசுத்த ஆலயத்திற்கு நேராக நான் பணிந்து உமது கிருபை நிமித்தமும் உமது உண்மை நிமித்தமும் உமது நாமத்தை துதிப்பேன். உமது சகல பிரஸ்தாபத்தை பார்க்கிலும் உமது வார்த்தையை நீர் மகிமைப்படுத்தியிருக்கிறீர். ஆண்டவர் சகல பிரஸ்தாபத்தை காட்டிலும் நம்முடைய வார்த்தைக்கு முக்கியத்துவம் கொடுக்கிறார், மகிமைப்படுத்தியிருக்கிறாராம். வானமும் பூமி ஒளிந்து போனால் கூட ஆண்டவருடைய வார்த்தை ஒளிந்து போகாதாம். அது ஜீவனுள்ள வார்த்தை. புதிய ஏற்பாட்டு காலத்தில் பார்க்கும் பொழுது Jesus வை தேடி ஒரு நூற்றுக்கு அதிபதி வருகிறார். வந்து, Jesus வே, என் வேலைக்காரன் வியாதியா இருக்கிறான், அவனுக்கு சுகமாக்க வேண்டும் என்று சொல்லும் பொழுது இயேசு சொல்கிறார், நான் வந்து அவனை சுகமாக்குகிறேன். அதற்கு அந்த நூற்றுக்கு அதிபதி சொல்கிறான், நீர் அவ்வளவு தூரம் வர வேண்டிய அவசியமில்லை, நானும் அதற்கு பாத்திரவான் அல்ல, நீர் ஒரு வார்த்தை சொன்னால் போதும், என் வேலைக்காரன் சுகமாவான் சொல்லும்போது Jesus வை பிரமித்து போய்விடுகிறார். அவருடைய விசுவாசத்தை பாராட்டுகிறார். வார்த்தையின்படியே வேலைக்காரனுக்கு சுகம் உண்டாவதாக சொல்லும்போது அதே நேரத்திலே தூரத்தில் இருந்த வேலைக்காரன் சுகத்தை பெற்றுக் கொள்கிறான். ஆண்டவர் தம்முடைய வார்த்தையை அனுப்பி சிருஷ்டித்திருக்கிறார். வார்த்தையை, வசனத்தை அனுப்பி சுகமாக்குகிறார், காரியங்களை உருவாக்குகிறார். சொல்லிக்கொண்டே போகலாம். ஏனென்றால் ஆண்டவருடைய வார்த்தையில் அவ்வளவு வல்லமை உண்டு. அந்த வார்த்தைகளை நாம் இன்று எவ்விதமாய் பயன்படுத்துகிறோம்? அந்த வார்த்தையினால் நிரம்பி இருக்கிறோமா? ஆண்டவருடைய வார்த்தையை நேசிக்கிறோமா? தாவீது அழகாக சொல்கிற, நம்முடைய வேதத்தை நேசிக்கிறவர்களுக்கு மிகுந்த சமாதானம் உண்டாம். இந்த உலகம் இன்னைக்கு ஏங்குவதே சமாதானத்திற்குத்தானே. குடும்பங்களில் சமாதானம் இல்லை, சமுதாயத்தில் சமாதானம் இல்லை, தேசங்களில் சமாதானம் இல்லை. எங்கு பார்த்தாலும் சமாதானத்தை குறித்து பேசினாலும் சமாதானத்தை பார்க்க முடியவில்லையே. அது சமாதான பிரபு கிட்டையும் அவருடைய வார்த்தையிலும் தானே இருக்கிறது. ஆனால் இந்த நாட்கள்ல அவருடைய வார்த்தையினால் நிரம்பியிருப்போம், அவருடைய வார்த்தையை விசுவாசிப்போம். நிச்சயமாகவே அது காரியங்களை செய்யும். பிரேசில் என்கிற நாட்டில் குறிப்பிட்ட பகுதியில அண்டோனியா கார்லோஸ் என்கிற ஒரு மனுஷன் ஒரு குறிப்பிட்ட ஊருக்கு போக காத்துட்டு இருக்கிறாரு. வாகனம் கிடைக்கல. அப்போ அவர் டென்ஷன் ஆகிட்டு என்னடா பண்ணு போராடிட்டு இருக்கும்போது ஒரு லாரி வருகிறது. அதை மறைக்கிறார். லாரியும் நிற்கிறது. அதில் ஏறிக்கொண்டார். இந்த ஊருக்கு நான் போனப்பா இந்த வழியா தானே போகுது, ஆமா நான் இறக்கி விட்டுறேன்னு சொல்லும்போது லாரி போயிட்டே இருக்குது. ஒரு அருகில் உட்கார்ந்து இருக்கிறார். அந்த லாரியை ஓட்டுகிற ஒரு மனிதன் ஒரு கிறிஸ்தவர், Jesus வை அறிந்தவர். அவர் விட்டு பேச்சு கொடுக்கிறார், Jesus வை பற்றி பேசுகிறார். நீர் எங்க போறீங்க எதை பற்றி அவர் வாயே திறக்கல. அமைதியா அந்த அண்டோனியா கார்லோஸ் அப்படியே உட்கார்ந்துட்டே இருக்கிற, எந்த ரெஸ்பான்ஸும் பண்ணல. குறிப்பிட்ட தூரம் வந்து அந்த இடம் வந்த உடனே, அப்பா லாரி நிப்பாட்டினா இறங்கணும், இடம் வந்துருச்சுங்கும் போது உடனே லாரி நிறுத்துகிறார். அவர் இறங்கும் போது இந்த லாரி டிரைவர் தன்னுடைய பாக்கெட்ல இருந்த ஒரு புதிய ஏற்பாடு எடுத்து அவருடைய கையில கொடுத்து, இதை டைம் கிடைக்கும் போது வாசிங்க அப்படின்னு சொல்லி அனுப்பி விடுகிறார். வேற வழி இல்லாம வாங்கி கொள்கிறான். ஏனென்றால் லாரியில அவர் லிப்ட் கொடுத்திருக்கிறாரே, வேண்டாம் என்று சொல்ல முடியாதே. அதனால அந்த அவர் கொடுத்த அந்த புதிய ஏற்பாடை வாங்கி கொண்டு தன்னுடைய பாக்கெட்டில் வைத்தது நடந்து செல்லுகிறார். அது காட்டின் வழியா கொஞ்சம் நடந்து போகும்போது இவரால் அடுத்து நடக்க முடியவில்லை. ஒரே குழப்பம், பதட்டம். யாரோ சட்டையை பிடிச்சு பின்னால இருந்து இழுத்த மாதிரி இருந்து திரும்பி பார்த்தா யாருமே இல்லை.
பயம் வந்துருச்சுது. என்னடான்னு சொல்லி இப்படி பார்க்கும் பொழுது, அப்படி பயத்துல இருக்கும்போது அவருடைய திட்டம் அங்கு மாறுகிறது. என்ன திட்டம் என்று சொன்னால், அவர் குறிப்பிட்ட ஒரு நபரை அந்த ஊரிலே கொலை செய்யும்படியாகத்தான் அண்டோனியா கார்லோஸ் ஆயத்தமா போறாரு. போகிற வழியில இந்த லாரி டிரைவர் மீட் பண்ண வேண்டிய ஒரு வாய்ப்பு கிடைச்சது. அதோடு மட்டுமல்ல, அந்த புதிய ஏற்பாடு அவருடைய பாக்கெட்ல வந்தது. அவர் சொன்ன வார்த்தைகள் எல்லாம் திரும்ப திரும்ப பேச ஆரம்பிக்கும் போது அந்த கொலை செய்யக்கூடிய எண்ணத்தை விட்டு விடுறதுக்கு மனசு வந்துருச்சு. மனதில் ஒரு மாற்றம் வந்துருச்சுது. மாற்றம் வந்த உடனே தன்னுடைய திட்டத்தை அப்படியே விட்டுட்டு தூக்கி போட்டுட்டு ஆயுதங்களை போட்டுட்டு திரும்பிட்டார் ஊருக்கு. சில மாதங்கள் கழித்து ஒரு ஆலயத்திற்கு போகிறார். இந்த லாரி டிரைவர் அங்க வர்றாரு. வந்த உடனே உங்களை எங்கேயோ பார்த்த மாதிரி இருக்கு சொல்லும் போது அப்பொழுதுதான் இந்த அண்டோனியா கார்லோஸ் சொல்றாரு, உங்க லாரியில் நான் ஒரு நாள் வந்த ஞாபகம் இருக்குதா? ஆமா வந்தீங்க. அப்போ என்ன, நான் புதிய ஏற்பாடு கொடுத்தேன், சந்தோஷமா வாங்கல, எவ்வளவு பேசாம அமைதியா இருக்கும்போது அந்த அண்டோனியா கார்லோஸ் அந்த லாரி டிரைவரை பார்த்து சொன்னார், அன்னைக்கு நான் ஏன் பேசாம இருந்தேன் தெரியுமா? நான் ஒருவனை கொலை செய்யும்படியா வெறியில போயிட்டு இருந்தேன். அதனாலதான் நீங்க பேசுறது கேட்டதே என் மண்டையில ஏறல. அந்த வெறியில போய் நாங்க போய் அவனை கொலை பண்ணணும்னா நீ கொடுத்த அந்த புதிய ஏற்பாடு, அதில் உள்ள வார்த்தை என்னால் அந்த காரியத்தை செய்ய விடாமல் தடுத்தது. ஒருவேளை அன்று உன்னை நான் சந்திக்காவிட்டால், இந்த வார்த்தையை நான் பெற்றுக்கொள்ளாவிட்டால் ஒரு கொலைகாரனாய் மாறியிருப்பேன். ஒரு உயிரும் கொல்லப்பட்டிருக்கும். நானும் பரலோகத்திற்கு போகக்கூடிய பாக்கியத்தை இழந்திருப்பேன். பாவியாக கொலைகாரனா ஜெயிலுக்கு போயிருப்பேன் சொல்லி அவரு ஆச்சரியப்பட்டார். இப்ப அந்த Jesus வை நான் ஏத்திட்டேன், அந்த ஆண்டவர் என்னை மாற்றினார் சொல்லி ரெண்டு பேரும் சந்தோஷமா ஆலயத்திற்குள் போய் ஆண்டவரை மகிமைப்படுத்தினார்களாம். யோசித்து பாருங்களேன், ஆண்டவருடைய வார்த்தையில எவ்வளவு வல்லமை இருக்குது. சூழ்நிலைகளை மாற்றும், ஏன் மனிதர்களுடைய மனநிலையை மாற்றி கொடூரமானவர்களை கூட கொலை செய்ய போகிறவர்களை கூட தடுத்து நிறுத்தி ஆண்டவருடைய சமூகத்துக்கு நேராக திருப்பிறோம். இதுதான் ஆண்டவருடைய வார்த்தை செய்யும். இதை தாழ்த்தி ஆண்டவர்களை ஒப்பு கொடுப்போம். நம்மை நடத்துவாரு, நம்முடைய சுபாவங்களை மாற்றுவாரு, அவருடைய வார்த்தை உயிர்ப்பிக்கும், அற்புதங்களை செய்யும், அதிசயங்களை செய்யும். ஜெபிப்போம். எங்கள் அன்பின் தகப்பனே, இந்த நாள் நம்முடைய சமூகத்துல தாழ்த்தி வந்து நிற்கிறோப்பா. எங்களுக்காக நீர் கல்வாரி சிலுவையில் அடிக்கப்பட்டீர், எங்களுக்காக ஜீவனை கொடுத்தீர், எங்களுக்காக உயிரோடு எழுந்து இன்று பரிந்து பேசிக் கொண்டிருக்கிறீர். ஒரு வார்த்தையை வேதாகமத்தை எழுதி கொடுத்திருக்கிறீங்கப்பா. அது எல்லா ஜனங்களுக்கும் ஆறுதல் கொடுக்கக்கூடியதப்பா. அதிலே நடந்தவைகள், நடக்கிறவைகள், நடக்க போகிறவை எல்லாம் எழுதி கொடுத்திருக்கிறீர். ஆறுதலற்று சமாதானமற்று புலம்புகிற பிள்ளைகளுக்கு இந்த வார்த்தை எவ்வளவு ஆறுதலாக இருக்கிறது. அதோடு மட்டுமல்ல, பேதையை கூட அது ஞானியாய் மாற்றிவிடும் சொல்லப்படுகிற இந்த வார்த்தையை நாங்கள் நேசிக்க, இந்த வார்த்தையை பற்றி கொள்ள, இந்த வார்த்தைக்கு முக்கியத்துவம் கொடுத்து அதை விசுவாசிக்க நீர் எங்களுக்கு உதவி செய்வீராக. பலவீனமா இருக்கிற பிள்ளைகளுடைய கூடாரத்துக்குள் உம்முடைய வார்த்தை பிரவேசிக்கட்டும். துக்கத்தோடு இருக்கிற பிள்ளைகளுடைய இருதயத்துக்குள் உம்முடைய வார்த்தை பிரவேசிக்கட்டும். இருள் நிறைந்த பகுதியில் உம்முடைய வார்த்தை பிரவேசிக்கட்டும். வெளிச்சம் வந்துவிடுமே. இந்த அற்புதத்தை செய்து இந்த வார்த்தையினால் ஒவ்வொருவரையும் நிரப்பி மகிமைப்படும்படி நாங்கள் ஜெபிக்கிறோம். தாழ்த்தி ஒப்புக் கொடுக்கிறேன். துதி கனமையுமே ஏற்றுக்கொள்ளும் இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமேன், ஆமேன். வார்த்தை ஆண்டவர் மேன்மைப்படுத்தி இருக்கிறார், மகிமைப்படுத்தியிருக்கிறார். வார்த்தையினாலே காரியங்களை நமக்கு செய்ய காத்துக் கொண்டிருக்கிறார். நிச்சயமாகவே ஆண்டவருடைய வார்த்தை நம்மோடு கூட இருக்கும் பொழுது வாழ்க்கை மாறும், எல்லாமே மாறும். ஆண்டவருடைய நாமம் மகிமைப்படும். இந்த சிந்தனையோடு இந்த நாளை தொடருவோம். மீண்டுமாய் நாளை தினம் சந்திப்போம்.